அகர முதலி அக்கறை ஈடுபாடு. அற்புதம் வியப்பு தரும் வகையில் சிறப்பானது. அழல்கதிர் கதிரவனின் வெப்பக்கதிர்கள். அதிர்வளை ஒலிக்கின்ற வளையல். அனுபவம் நேரடியாக ஈடுபட்டு பெறும் பட்டறிவு. ஆரவாரம் பலர் கூடியிருக்கும் இடத்திலிருந்து எழும் பெரும் சத்தம். ஆவல் விருப்பம். இன்சொல் இனிமையான சொல். இரக்க குணம் உதவும் குணம், பிறர் துன்பம் கண்டு வருந்தும் குணம். இரவல் தன் பயன்பாட்டிற்காக பிறர் பொருளை பெற்று திருப்பி தரும் முறை. ஈடான இணையான. உலவுதல் நடமாடுதல். எண்ணம் நினைப்பு. எழில் அழகு. ஏற்றம் உயர்வு. கதறினார் வாய்விட்டு அழுதார், கவலைப்பட்டு அழுதார். கணம் மிக குறைந்த காலம். சவாரி பயணம். சுற்றுலா பொழுதுபோக்காகவோ ஓய்வுக்காகவோ மேற்கொள்ளும் பயணம்.